சூப்பரான டிப்ஸ் தாங்க. பூஜா வெசல்ஸை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி புளி கரைசல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கோல்கேட் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கோல்கேட் பேஸ்ட் ஆட் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பழைய புளிச்ச மாவு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி முடிச்ச பிறகு இந்த எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை ஆஃபாக கட் பண்ணிட்டு ஒரு ஆஃப் லெமன் மட்டும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் லெமன் ஆட் பண்ணி முடிச்ச பிறகு இது கூட இன்னொரு பொருளும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாகவே பாத்திரம் தேய்க்க யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா சபீனா, அந்த சபீனா பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு பொருள் போதும் நீங்கள் பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சி எடுக்கிறதுக்கு. வேறு எதையுமே தேவையில்லைங்க. நம்ம புளி தனியாக இல்லை லெமன் தனியாக போட்டு தனித்தனியாக நம்ம பாத்திரத்தை வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு கலவையை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பவும் தேய்க்கிற மாதிரி பூஜை பாத்திரங்களை ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாங்க. நம்ம பாத்திரம் எப்படி ஒன் டைம் வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி இதையும் ஒன் டைம் தேய்ச்சிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தேய்க்கும் போதே உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லா தெரியும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் உடனே வாஷ் பண்ணி கூட எடுத்துடலாங்க. இந்த முறையில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் நீங்கள் தேய்ச்சி வச்சிருக்க அந்த பூஜை பாத்திரம் வந்து கருத்து போகாமல் அப்படியே இருக்குங்க. அதே நேரத்தில் பல பலன்னு ஷைனிங்காக புதுசு மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஆயிரக்கணக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் பா சமையல் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய பா சமையல் யூடியூப் சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸும் ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நான் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம நார்மலாக குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி ஊற்றி தான் வாஷ் பண்ணணும் எப்போவுமே. ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், உங்களுக்கு புதுசு மாதிரி பல பலன்னு ஷைனிங்காக உங்கள் பூஜை பாத்திரங்கள் கிடைக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குது, பல பலன்னு இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்சியுடைய பாட்டம்ல இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு பழைய டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ப்ரஷ்ஷை வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த டூத் ப்ரஷ்ஷுடைய அந்த வாய்ப்பகுதி இருக்குங்களா, அந்த பல்லு இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை இந்த மாதிரி ஹீட் பண்ணிட்டு வளைச்சி விட்டுக்கோங்க. வளைச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா எல் ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த ப்ரஷ். இப்போ நம்ம இந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து இந்த மிக்சியுடைய பாட்டம் சைடை நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்க முடியும். ஃபஸ்ட்டு லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு தேவையான லிக்விடோ இல்லை வந்து எந்த பொருள் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ண போகிறீங்களோ அந்த பொருளை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நார்மலாக வந்து விம்பாரும் தண்ணியும் யூஸ் பண்ணி தான் வாஷ் பண்ண போகிறேன். இந்த ப்ரஷ்ஷை வந்து நம்ம யூஸ் பண்ணி வாஷ் பண்ணும்பொழுது ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவே நம்ம ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி என்ன தான் வாஷ் பண்ணாலும் அதுக்கு உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாம் போகவே போகாது, அப்படியே நின்று போயிடும். இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணும்பொழுது ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து வெளியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பழைய டூத் ப்ரஷ் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து மிக்சியோடைய பாட்டம் போர்ஷனை சூப்பராக க்ளீன் பண்ணி புதுசு மாதிரி மாற்றிடலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பெருங்காயம்லாம் கட்டி பெருங்காயம் வாங்கணும் அப்படின்னா கொஞ்ச நாள்வே ரொம்பவே கட்டி ஆயிடுங்க.
அதை வந்து நம்ம உடச்சி உடச்சி ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கட்டி பெருங்காயத்தை நம்ம ஈஸியாக வந்து பொடியாக்கிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அந்த தோசைக்கல்லில் வந்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணணும். ரொம்பலாம் ஹீட் பண்ணிடக்கூடாதுங்க. ஒரு அரை செகண்ட் இருந்தால் போதும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2-3 முறை திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பெருங்காயத்தை எடுத்துக்கோங்க. கையில் வந்து சூடு உரைக்கிற மாதிரி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு ஹீட் ஆனாவே இந்த பெருங்காயத்தை நம்ம எடுத்துடணும். இப்போ நம்ம ஒரு கவரில் வச்சு லைட்டாக ஒரே ஒரு தட்டு தட்டினா போதும், அந்த பெருங்காயம் தூள் தூளாக ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக ஆக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 சுற்று விட்டால் போதுங்க. சூப்பராக நம்மளுக்கு தூள் பெருங்காயம் கிடச்சிரும். நம்ம என்ன தான் தூள் பெருங்காயம் கடையில் வாங்கினாலும் இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் வாங்கி அதை நீங்கள் பொடிச்சு யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெருங்காயத்தூளை விட இது வந்து சூப்பராக வந்து ஸ்மெல் கிடைக்கும். நிறைய குவான்டிட்டியும் உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மிக்சியில் வந்து நல்லா பொடியாக்கிட்டேன் பாருங்கள். சூப்பராக வந்து உங்களுக்கு பவுடர் மாதிரி கிடைச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஷகீலா, அன்னபூரணி, கனகவல்லி, மேனகா, சாருலதா, ஆனந்த் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி முடிச்ச பிறகு இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அது கட்டி ஆகிடுங்க. ஸோ அதனால் நல்லா வந்து மூடி வந்து டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னரில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை அரைக்கும் போது மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர்லையும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போதும் கை வந்து ஈரம் இல்லாமல் இருக்கும்போது எடுத்து யூஸ் பண்ணணுங்க. அப்போ வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, ஜூஸ் பாட்டில். அந்த ஜூஸ் பாட்டிலுடைய மேல் பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த மேல் பகுதியில் மார்க்கர் யூஸ் பண்ணி நான் எப்படி மார்க் பண்ணணும் அந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மார்க் பண்ணி முடிச்ச பிறகு சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி அந்த போர்ஷன்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பாட்டம் போர்ஷன் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, ராஜேஷ், காயத்ரி, மனம் மண்மணர, லக்ஷ்மி, விஸ்வா, மயிலா, ஜஸ்வந்த், கனகவல்லி, ஷமீம், ஃபாத்திமா, நதியா, சங்கரி கிருஷ்ணன், கீதா ஜெய் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு வத்தி குச்சியை வந்து இந்த மாதிரி ஏற்றி வச்சுக்கிட்டு அந்த ஓரங்களை மட்டும் லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஹீட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான ஷேப்பில் உங்களுக்கு இந்த போர்ஷன் கிடைச்சிருங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஹீட் பண்ணி முடிச்ச பிறகு பாருங்க, அந்த பிளாஸ்டிக்லாம் வளைஞ்சு உள்பக்கமாக வந்துருச்சு. அடுத்தது நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் ரெட் கலர் பெயிண்ட் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன கலர் பெயிண்ட் இருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெயிண்ட் பண்ணாமல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பார்க்கவே அட்ராக்டிவாக அழகாக இருக்குங்க. பாருங்க, நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த போர்ஷனையுமே நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுக்கணுங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு கீ பாட்டிலுடைய மூடி வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி மூடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ஆர்கனைசருக்கு. அந்த மூடியில் சென்டரில் ஒரு பெரிய ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு இப்போ நம்ம இந்த பாட்டிலுடைய வாய்ப்பகுதியில் க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து ஹார்ட் க்ளூ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஹார்ட் க்ளூ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அந்த மூடியை அந்த ஹோல்ஸ் இருக்குங்களா அந்த போர்ஷன் இந்த வாய்ப்பகுதிக்கு நேராக இருக்க மாதிரி வச்சு ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான சோப் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுற சோப்பாக இருக்கட்டும், இல்லை துணி துவைக்கிற சோப்பாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த சோப்பில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகிட்டு கீழே வந்து போயிடுங்க. அந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்றதால எல்லா தண்ணியுமே கீழே போயிடும். கொஞ்சம் தண்ணி கூட இந்த பாக்ஸில் நிற்காது. சோப்பை வந்து கரைஞ்சு போகாமல் இருக்குங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. பார்க்கவும் க்யூட்டாக அழகாக இருக்குங்க. நீங்கள் சிங்க் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சோப் பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுற சோப்பை இந்த பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய Shanju Creative Corner பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் பைகளை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே தாங்க வச்சிருப்போம். ஸோ இந்த பேக்கை அழகாக நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசராக மாற்றிக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த பைகளுடைய ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த ஓரங்களை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு ஒரு சைடில் இருக்கக்கூடிய கைப்பிடியை கட் பண்ணிடுங்க. அடுத்தது நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறனோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் ஊசி நூல் யூஸ் பண்ணி 3 தையல் வந்து போடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை இந்த மாதிரி டாப்பில் வந்துருக்கிற மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெண்டு ஓரங்கள்லையும் தையல் போட போகிறோம். சென்டரில் ஒரே ஒரு தையல் போட போகிறோங்க. நான் எப்படி தைக்கிறனோ அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சங்கரி கிருஷ்ணன், நித்யா வெங்கட், கனகவல்லி, மொஹமத், ஆனந்த், சாருமதி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு சைட் ஃபுல்லாக தச்சு முடிச்சிட்டேன். ஆப்போசிட் சைட்லையும் அதே மாதிரி தச்சு எடுத்துக்கிறேங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தையல் போட்டுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஊசி நூல் யூஸ் பண்ணி தச்சாவே சூப்பராக வந்து நின்றுடுங்க. இதே மாதிரி தச்சு முடிச்ச பிறகு அந்த தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்த கவர் பண்ணுறதுக்காக லேஸ் எடுத்திருக்கேன். இந்த லேஸை 3 துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி டாப்பில் தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தெரியாத மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சென்டர்லையும் அதே மாதிரி அந்த லேஸை ஒட்டி விட்டுடலாம். கார்னர் சைட்லையும் அதே மாதிரி நம்ம அந்த லேஸை ஒட்டி எடுத்துக்கலாங்க. ஒட்டி முடிச்ச பிறகு பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு சைட்லையும் 3 பேக்கெட்ஸ் மாதிரி கிடச்சிருக்கும். இந்த ஒவ்வொரு பேக்கெட்டையும் நம்மளுக்கு தேவையான பொருட்களை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நூல் உருண்டைகளும் சென்டரில் வந்து மார்க்கர் வச்சிருக்கேன். டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிசர், ஸ்டாப்லர் பின் இது எல்லாமே வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதை நீங்கள் அந்த கைப்பிடியை யூஸ் பண்ணி ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவும் நீட்டாக அழகாக இருக்குங்க. ஒரே டைமில் ஒரே ஆர்கனைசரில் நம்ம நிறைய பொருட்களை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிகளை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த மூடி கூடவே நம்ம துணிலாம் வாங்கணும்னா இந்த மாதிரி காட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி பஞ்சு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பஞ்சையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த பஞ்சை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு போர்ஷனை இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு போர்ஷனில் அந்த மூடியை வந்து உள்ளே வச்சிருங்க. இப்போ நம்ம மடிச்சிருக்க போர்ஷனை உள்ளே வச்சுட்டு அந்த மூடியை மேலே வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த பஞ்சை அந்த மூடியை சுற்றி இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா கவர் பண்ணிட்டு ரெண்டு குண்டூசி எடுத்து ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுற்றி இருக்க அந்த பஞ்சு வந்து அந்த மூடியிலிருந்து பிரிஞ்சு வராத அளவுக்கு நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி பின் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேலன்சிங்காக அழகாக ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் மூடியோ இல்லை இந்த மாதிரி உடஞ்ச பிளாஸ்டிக் பவுலோ இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி பாட்டமில் வந்து நம்ம ஊசி இன்செர்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதுதான் பாட்டம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் நீங்கள் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய இயரிங்ஸ், அதுக்கப்புறமா சேஃப்டி பின்ஸ் கூட இன்செர்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஏர் பின்ஸ் வந்து நம்ம அழகாக இன்செர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்பலில் வந்து மூடியை போட்டு விட்டுட்டு, அதாவது திருகாணியை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஸ்லைட் பின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டேரெக்டாகவே இன்செர்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவும் நீட்டாக இருக்கும். எந்த கம்பல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேட வேண்டிய அவசியமே இல்லை. டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், ஸ்பேஸும் சேவ் ஆகும். அதே நேரத்தில் நம்ம பொருட்களை ரீயூஸ் பண்ண மாதிரியும் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் பாஸ் சமையல் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய இந்த YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அந்த ஸ்வீட் பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு 3 இடத்துல இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக்கை கட் பண்ண போகிறாங்க. 3 இடத்துல ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். அந்த பிளாஸ்டிக்கை தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சென்டர்லேயும் அதே மாதிரி கட் பண்ணி அந்த போர்ஷனை எடுக்கலாம். கார்னரில் வந்து ஒரு போர்ஷன் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிருக்கேன். அதையுமே இதே மாதிரி கட் பண்ணி அந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய plastic bottles, plastic containers, sweet box இந்த மாதிரியான ஐட்டம்ஸை ரீசைக்ளிங் பண்ணுறதுக்கான நிறைய ஐடியாஸ் வந்து நம்மளுடைய Sanju Creative Corner YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். மேலே டாப்பில் இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இது வந்து ஹேங் பண்ணுறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணிக்கலாம். ஹேங் பண்ணி முடிச்ச பிறகு இந்த மாதிரி கொஞ்சமாக அந்த பிளாஸ்டிக்கை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷனில் ஏர் பேண்ட்ஸ்லாம் நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். கீழே இருக்கக்கூடிய போர்ஷனில் இந்த மாதிரி ரிப்பனை வந்து நீங்கள் அழகாக ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எத்தனை ரிப்பன் வேணாலும் இதில் நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்லையும் ஒரு 4 ஏர் பேண்ட் வரலும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுடைய பழைய டிஷர்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. இதை நம்ம சூப்பரான டிப்ஸுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த டிஷர்ட்டுடைய ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய கை பகுதிகளை ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கழுத்து பகுதியில் காலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிசர் யூஸ் பண்ணி ஒரே ஷேப்பில் இருக்கிற மாதிரி யூ ஷேப்பில் கட் பண்ணி அந்த கிளாத்தை ரிமூவ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பா சமையல் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் பா சமையல் யூடியூப் சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா போர்ஷனையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ண பிறகு பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மடிச்சு தச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மடிப்பையும் நம்ம கட் பண்ணியிருந்தோங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த ஓரப்பகுதிகளை கட் பண்ணி நம்ம ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட போகிறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன துண்டுகளாக இந்த பகுதியை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தனியாக அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க பாட்டம் போர்ஷனை. இப்போ நம்ம அந்த பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சென்டிமீட்டர் ஹைட் இருக்க மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டுறணும். டாப் லேயரும் பாட்டம் லேயரும் அந்த கிளாத்தில் கவர் ஆகிற மாதிரி ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் கட் பண்ணி விடணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்ச பிறகு நான் எப்படி நாட் போடுறனோ அதே மாதிரி நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து டாப் லேயர்லேருந்து ஒரு பீஸையும் பாட்டம் லேயர்லேருந்து ஒரு பீஸையும் எடுத்து இந்த மாதிரி 2 நாட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. 2 நாட் வந்து போட்டிங்க அப்படின்னா தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஒரே நாட் போட்டிங்க அப்படின்னா பிரிஞ்சு வெளியே வந்துருங்க. ஸோ அதனால் ரெண்டு ரெண்டு நாட் இருக்க மாதிரி ஒவ்வொரு டைமும் நீங்கள் போட்டு எடுத்துக்கணும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பீசஸ் எல்லாமே நாட் போட்டு முடிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், not போட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பேக் வந்து ஷாப்பிங் பேக் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கக்கூடிய பழைய டிஷர்ட்டை யூஸ் பண்ணி சூப்பரான ஷாப்பிங் பேக் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பக்கத்தில் கடைக்கு போக போகிறோம், வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும் வாங்க போகிறோம்னா இந்த மாதிரி இந்த பேக் எடுத்து போயிட்டு வாங்கிக்கலாம். இதை நீங்கள் ஷோல்டர்லையும் மாட்டிக்க முடியும், கையிலையும் பிடிச்சு கொண்டு வந்துக்கலாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டுருக்க அந்த துண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கையில் பிடிக்கிறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கிளாத்து, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் இந்த பேக். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தாங்குங்க. நம்ம ரொம்ப தூரம் போக போகிறது இல்லை, பக்கத்துலேயே கடைக்கு போக போகிறோம், ஒரு பால் பாக்கெட் வாங்க போகிறோம், இல்லை வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறோம்னா இந்த பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹார்லிக்ஸ் பாட்டில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் தீர்ந்து போனதும் நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். அப்படி போடாமல் இந்த ஹார்லிக்ஸ் பாட்டிலை நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசராக மாற்ற போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளைனாக உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த பாட்டிலுடைய மூடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கத்தி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ண மாதிரியே சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும் அந்த ஷேப்பை. பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம அந்த மேலே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மூடியை அந்த பாட்டிலில் மூடி விட்டுற போகிறோம். மூடி விடுறதுக்கு முன்னாடி அந்த சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கத்தி ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பாட்டிலை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரி பேக்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கவர்ஸை நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய கவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு ஆர்கனைசரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கவருக்குள்ளே இன்னொரு கவரை வச்சு ஃபோல்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கவர் மடிக்கும்பொழுது மட்டும் நான் மடித்த மாதிரி மடித்து விட்டுட்டு அடுத்த அடுத்த கவர்ஸை இந்த மாதிரி நீல வாக்கில் மடிச்சுட்டு நீங்கள் அழகாக வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 25 கவர்ஸ் வரலும் இந்த ஒரே ஒரு ஆர்கனைசரில் நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. இந்த கவர்ஸை இந்த ஆர்கனைசரில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை பண்ணணுங்க. இந்த பாட்டிலை வந்து நம்ம டாப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடக்கூடாது. ஒரு 1 சென்டிமீட்டர் கேப் விட்டுட்டு மற்ற போர்ஷன்ஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வந்து நான் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட் பண்ணுறதுக்கு கிஃப்ட் பேப்பர் ஒட்டலாம், இல்லைனா பெயிண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரோல் பண்ணியிருக்க கவரை உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக அந்த கேப்பை வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 சென்டிமீட்டர் கேப் கட் பண்ணாமல் இருந்துச்சுங்களா, அதுக்கு நேராக மேலே டாப்பில் 2 ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி ஒரு கனமான கயிறை இன்செர்ட் பண்ணி ஹேங் பண்ணுற மாதிரி நான் நாட் போடுற மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு நாட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் 0 காஸ்ட்டில் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஹார்லிக்ஸ் பாட்டிலை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேரி பேக்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கேரி பேக்ஸ் வேணாலும் இதுக்குள்ளே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பார்க்கவும் நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நம்ம மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த மூடி வழியாக ஃபஸ்ட்டு கவர் ரோல் பண்ணோம் இல்லைங்களா, அதனுடைய கைப்பிடியை மட்டும் வெளியே எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ ஒவ்வொரு கவராக கீழே இருந்து பிடிச்சி எடுத்தோம்னா சூப்பராக இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை எப்போவுமே அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி லவங்கப்பூ ஒரு 4 எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி இடிகளில் போட்டு நல்லா இடித்து பொடியாக்கிக்கோங்க. ரொம்ப பொடியாகலனா பரவாயில்ல, முடிஞ்ச வரலும் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பொடி பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி, அதாவது அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதில் இந்த லவங்கத்தூளை நீங்கள் ஆட் பண்ணி நல்லா அந்த தண்ணியில் கரைச்சி விட்டுக்கணும். ஸோ அந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் நல்லா இறங்கணும். ஸோ அதுக்காக தான் பொடிச்சு போட்டிருக்கிறது. இப்போ பாருங்கள், நான் எடுத்து போட்டுட்டேன். கை வச்சு நல்லா அந்த லவங்க பொடியை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணியை நீங்கள் உங்கள் கைகளாலையும் நீங்கள் தெளித்து விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் வந்து கிச்சன்லாம் நல்லா வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு ஃபைனலாக இந்த மாதிரி லவங்க தண்ணி ரெடி பண்ணி அதில் வந்து நீங்கள் அந்த கிச்சனை ஒன் டைம் க்ளீன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கரப்பான் பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. ரொம்பவே ஸ்மெல் வந்து சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் இந்த மாதிரி தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுறலாம். பாருங்கள், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எந்த இடத்துல கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கேஸ் அடுப்புக்கு கீழே, அதுக்கப்புறம் சிங்குக்கு கீழே, பாத்ரூமில் இந்த மாதிரி இடங்கள்ல கரப்பான்பூச்சி தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா கரப்பான்பூச்சி வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ளாஸ்க்கு, ஹாட் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுல இருந்து அடிக்கடி பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம என்னதான் வாஷ் பண்ணி வச்சாலும் ஹாட் பாக்ஸ்ல இருந்து இந்த ஃப்ளாஸ்க்ல இருந்தும் ஒரு விதமான ஈரமான ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஹாட் வாட்டரும் ஒரு ஆஃப் லெமனும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம சால்ட்டு, லெமனு, அது கூடவே ஹாட் வாட்டரும் சேர்த்து வாஷ் பண்ணுறதால கொஞ்சம் கூட பேட் ஸ்மெல் இருக்கவே இருக்காதுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா பேட் ஸ்மெல் வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாட் வாட்டரையும் லெமனையும் யூஸ் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேங்க. லெமன் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்பொழுது இந்த மாதிரி இடுக்கான போர்ஷன்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாமளே ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுக்கலாம். பாருங்கள், ரிசல்ட் வந்து எவ்வளோ பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. டீக்கர் ஏதாச்சும் படிச்சிருந்தா கூட இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்க. மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக் மூடிகளை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த பிளாஸ்டிக் மூடியில் நான் கட் பண்ணுற மாதிரி கத்தி ஹீட் பண்ணிட்டு ரெண்டு சைடில் ஆப்போசிட் சைடில் பா ஷேப்பில் அந்த பிளாஸ்டிக்கை வந்து கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ண போகிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் குட்டியாக கொடுத்துருப்பாங்க. அந்த போர்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடணும். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பா ஷேப்பில் ஆப்போசிட்டில் கட் பண்ணிவிட்டு இந்த மூடியோடைய பேக் சைடில் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதை வந்து ப்ளக் பாயிண்ட் பக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க கிச்சனில் அப்படின்னா நம்ம மிக்சியோடைய கேபிள்ஸ்லாம் இதில் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சி யூஸ் பண்ணி முடிச்சதும் அந்த கேபிளை வந்து நம்ம என்னதான் சுற்றி வச்சாலும் கீழே வந்து ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5ல இந்த மாதிரி ஒரு பழைய பேங்கிள் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் அந்த பேங்கில் ஹேங் பண்ணி விட்டுக்கோங்க. ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சூப்பரான லைட்டர் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, அழகாக இந்த மாதிரி லைட்டரை அதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். கிச்சன் பக்கத்தில் அடுப்பு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு பேங்கில் நீங்கள் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா லைட்டர் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரே ஒரு பேங்கிள் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம லைட்டர் ஸ்டாண்ட் நாமளே ரெடி பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய Shanju Creative Corner YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கால் டம்ளர் தயிர் எடுத்துக்கோங்க. அந்த தயிரில் எந்த டம்ளர் நம்ம தயிர் எடுத்தோமோ அதே கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியையும் தயிரையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எந்த இடத்துல கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நைட்டு வச்சு விட்டுருங்க. காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் செத்து கிடக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிச்ச தயிருடைய அந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சிகளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுங்க. ஸோ அதனால் கரப்பாம்பூச்சிகள் இதை சாப்பிட வரும்போது தண்ணியில் விழுந்துரும். நாமளும் ஈஸியாக அந்த கரப்பாம்பூச்சிகளை வீட்டிலேருந்து தூக்கி போட்டுடலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊதுவத்திலாம் வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் தான் கொடுப்பாங்க. அந்த பாக்ஸில் இருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் அதே பாக்ஸ்லேயே வச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்பொழுது அந்த ஊதுவத்தியுடைய ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு காற்றுல போயிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஊதுவத்தியை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ்லேயே இந்த ஊதுவத்தியை வைக்காம இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி ஹார்லிக்ஸ் பாட்டில்ஸ்லாம் வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு இதில் நம்ம அந்த பாக்ஸ்லேருந்து ஊதுவத்தியை எடுத்து அந்த பிளாஸ்டிக் கவர்ஸை நல்லா ரோல் பண்ணிட்டு இந்த கண்டெய்னரில் போட்டுட்டு மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு டைம் ஊதுவத்தியை வாங்கி ஏற்றும் போது எந்த அளவுக்கு ஸ்மெல் வந்து இருந்துச்சோ அதே மாதிரி கடைசி ஊதுவத்தி ஏற்றுற வரலும் அதே நறுமணத்தோட இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ ஊதுவத்தியாக இருந்தாலும் இந்த ஒரே ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஹார்லிக்ஸ் பாட்டில்ஸ் இல்லை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ், அரை லிட்டர் பாட்டில்ஸ் இருக்கும், ஜூஸ் பாட்டில்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாட்டில்ஸில் கூட இந்த மாதிரி ஊதுவத்தியை போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க.